தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து வருவதால் ஜம்மு காஷ்மீர், உத்தராகண்ட், சிக்கிம், அசாம் உள்ளிட்ட மாநிலங்களில் வெள்ளப்பெருக்கு, நிலச்சரிவு மற்றும் பாலங்கள் இடிந்து விழும் சம்பவங்கள் நிகழ்ந்திருக்கின்றன.
ஜம்மு காஷ்மீர் மாநிலம் பூஞ்ச் மாவட்டத்தில் உள்ள லாசலா மற்றும் மடானா பகுதிகளுக்கு அருகே உள்ள நெடுஞ்சாலைகளில் திடீரென மண்சரிவு ஏற்பட்டது. சாலையில் ராட்சத கற்கள் விழுந்ததால் அந்த பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. அசாம் மாநிலத்தின் திப்ருகரில் உள்ள பிரம்மபுத்திரா ஆற்றில் அபாய அளவை தாண்டி வெள்ளம் பாய்ந்தோடுகிறது. இதனால் மக்கள் அச்சமடைந்துள்ளனர். ஜார்க்கண்ட் மாநிலம் கிரிடி என்ற இடத்தில் ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் அதன் குறுக்கே கட்டப்பட்டிருந்த பாலம் ஒன்று முற்றாக இடிந்து விழுந்துள்ளது. மேற்கு வங்க மாநிலத்தையும் சிக்கிமையும் இணைக்கும் தேசிய நெடுஞ்சாலையின் பல இடங்களில் மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. டார்ஜிலிங்குக்கு சுற்றுலா சென்ற பயணிகள் மண் சரிவு காரணமாக நடுவழியில் தவித்து வருகின்றனர். இந்த மண் சரிவை சீரமைக்கும் பணிகள் தொடங்கப்பட்டுள்ளன. சிக்கிமில் உள்ள டீஸ்டா நதியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் தேசிய நெடுஞ்சாலை சேதமடைந்துள்ளது. தேசிய நெடுஞ்சாலையின் எண் 10 சில இடங்களை வெள்ளம் அரித்துள்ளதால் போக்குவரத்து நிறுத்தப்பட்டு மாற்றுப்பாதையில் திருப்பிவிடப்பட்டுள்ளது. உத்தராகண்ட் மாநிலம் கேதார்நாத் அருகே உள்ள மலையில் பனிச்சரிவு ஏற்பட்டதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. காந்தி சரோவர் மலையில் பனிச்சரிவு ஏற்பட்டபோது அங்கு யாரும் இல்லாததால் பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது.
Holy shit. Oh God. Oh dear God.
இதற்கிடையே தொடர் மழை மற்றும் வெள்ளத்தால் மணிப்பூரில் உள்ள இம்பால் நதியின் குறுக்கே கட்டப்பட்டு வரும் பாலம் இடிந்து விழுந்துள்ளது. கடந்த 10 நாட்களுக்குள் பீகார் மாநிலத்தில் பல பாலங்கள் இடிந்து விழுந்துள்ள நிலையில் மணிப்பூரிலும் கட்டுமானத்தில் இருந்த பாலம் ஒன்று இடிந்து விழுந்துள்ளது. நாகாலாந்தின் சில இடங்களில் கனமழை காரணமாக நிலச்சரிவு ஏற்பட்டு வீடுகள் சேதமடைந்துள்ளன.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.